அன்பு சார்ந்த பெற்றோர்களே, கல்வி ஒரு காலத்துல எழுத படிக்க தான் கல்வின்னு இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் மாறி போச்சு. ஒரு குழந்தை தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்து வரும்போது அதற்கு எல்லாவித தகுதிகளையும் வளர்க்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு பள்ளிகள் மாறிவிட்டது. நம்முடைய பிள்ளைகளுக்கு வெறும் ஆங்கில பள்ளி மட்டுமல்ல, டான்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம், ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறோம், அது இல்லாமல் இன்னும் எத்தனையோ எல்லாம் சொல்லிக் கொடுக்காங்க. எனக்கே தெரியல, நம்மெல்லாம் அந்த காலத்தில் அப்படி படித்தது கிடையாது. ஏன்னா அப்படி இல்லைன்னா எதிர்காலத்தில் அவர் சவால்களை சந்திக்க முடியாது. இப்போது உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் பெற்ற பிள்ளைகள் இந்த மேடையிலே மிக அழகாக வரப்போறாங்க. எப்பவுமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க இவ்வளோ அழகா, அவ்வளோ அழகா இந்த மேடையில் ஆட்டம் பாட்டம், ஒரு அழகான தேரோட்டம், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். நாங்களும் அதை ரசிக்கிறோம். ஏறத்தாழ ஒரு திங்கள் நாங்கள் படிப்போட இந்த எல்லா பயிற்சியும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் கொடுத்துருக்கிறாங்க.
I am Aishwarya of class 7, excited to be your host for this grand evening, brimming with zeal and celebration. Exactly today, we rejoice in our past achievements while envisioning our bright future. A day of recognition, merrymaking, and above all of the spirit that makes us who we are. I welcome you all for our 7th annual day celebration.
உன்னால் மட்டுமே முடியும், உன் வாழ்வில் உண்டு உதயம் என்ற உணர்வை ஊட்டி கல்வி வழியில் மனிதம் வளர்க்கும் எம் பள்ளி, எங்கள் பள்ளியின் தெய்வம் ஸ்ரீ குரு அக்காசுவாமியின் பதமலர்களை பணிந்து இந்த பண்ணை பாடு வருபவர்கள் இலக்கியா, யுவஸ்ரீ, அகன்ஷா, மோனிகா.
சாமி குருவே பணிவோம். இலங்கையில் அவதரித்த மாசிலமணி இவர், இலங்கையில் அவதரித்த மாசிலமணி இவர், மனோன்மணி அம்மை பால் கொண்டிருந்த பற்றினால், மனோன்மணி அம்மை பால் கொண்டிருந்த பற்றினால், புதுவை மாநகர் வந்தடைந்த எங்கள் சித்தர், புதுவை மாநகர் வந்தடைந்த எங்கள் சித்தர், நோயுற்ற மக்களுக்கு வைத்தியம் செய்தாரே அக்காசாமி குருவே பணிவோம். உனையே பக்தருக்கு அருளும் வரமே அக்காசாமி குருவே பணிவோம். வைத்தியம் வேண்டி வந்த அன்பரை எல்லாம் இவர், வைத்தியம் வேண்டி வந்த அன்பரை எல்லாம் இவர், பாலின வேறுபாடின்றி அக்காவென்றே அழைக்க, பாலின வேறுபாடின்றி அக்காவென்றே அழைக்க, மக்களும் இவரை அக்கா சாமி என்றே, மக்களும் இவரை அக்கா சாமி என்றே அன்புடன் அழைத்து வணங்கி வந்தாரே அக்கா சாமி. குருவே பணிவோம், உனையே பக்தர் கருளும் வரமே அக்கா சாமி. குருவே பணிவோம். அறிவுடன் ஞானமும் ஆயுளும் ஆற்றலும் கல்வியும் கற்றிட சோராஞ்சேரியில் அமைந்த அக்காசாமி வேலம்மாள் பள்ளியில் பயின்றிடும் மாணவர்கள், அக்காசாமி வேலம்மாள் பள்ளியில் பயின்றிடும் மாணவர்கள் நலம் யாவும் பெறவே அருள்மிகு செய்வாயே அக்காசாமி. குருவே பணிவோம், உனையே பக்தர் கருளும் வரமே அக்காசாமி. குருவே பணிவோம்.
ஒரு மாணவன் எந்த டான்ஸுக்கும் ஆடிக்கிட்டே இருந்தான். அவன் பேரை சொல்ல விரும்பல, நாங்கள் ரொம்ப ரசித்தோம். அதாவது திறமைகள் எங்கும் இருக்கலாம். அது இந்த பள்ளியிலே எங்களுடைய மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக ஆடினார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இனிய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். பல இன்னல்களுக்கிடையே, பல இடுக்கண்களிடையே இந்த பள்ளி மீண்டும் எழுந்து விட்டது. பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழா. ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க் எடுத்த பிள்ளைகளுக்கு என்ன இருந்தாலும் ஓராண்டு படித்து அந்த மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துதல் என்பதுதானே அதில் பிரதானமானது. அந்த மாணவர்களுக்கு இப்போது பரிசளிப்பு விழா நடங்க உள்ளது. பெற்றோர்கள் அமைதியாக இருந்து தங்கள் பிள்ளைகளை ஆசிரியரிடம் சொல்லி அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜஷித் குமார் ஃபாதர் சாந்தகுமார் மேடைக்கு வரவும்.
இந்த நிகழ்ச்சி கோலாகலமாக ஒரு பணக்கார பள்ளியுடைய நிகழ்ச்சிக்கு இணையாக இருக்கிறது என்றால் அவருடைய கைவண்ணம், கலைவண்ணம். இந்த மேலே உள்ளது நாங்கள் போடணும்னு விரும்பல. அந்த பெருமகனாருக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம்.
மேடை அலங்காரம் இவை அனைத்தும் அவரே வந்து முன் வந்து நானே செய்கிறேன், ஏன்னா என் பையன் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து முன் வந்து செஞ்சிருக்காரு. அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெரும்பாலும் நாங்கள் பெற்றோர்களை பாராட்டுறது அநேகமாக அந்த 40 வருஷத்துல இதான் ஒரு மஸ்ட் நினைக்கிறேன். என்னம்மா எப்பவும் பாராட்டு கிடையாதுல, நாங்கள் தனிப்பட்ட மாதிரில பரவாயில்ல thanks சொல்லுவோம். ஆனால் எங்களுக்கு என்னமோ அவர் இவ்வளவு இதெல்லாம் அவருடைய சொந்த செலவில் செஞ்சார் சொன்னாங்க. அந்த பெருமகனாரை பாராட்டுவதில் நாங்கள் திருப்தி அடைகிறோம்.
Vivisha J from LKG is receiving her first rank prize.
D.S. Keerthi from UKG. D.S. Keerthi from UKG. She is the first rank holder of this academic year 2023 and 24. UKG Miss Sumati Miss. V. Niresh from first standard. R. Sai Charan from second standard. He is the first rank student of this academic year, studying second standard. A. Naveen from third standard. Fourth standard Miss V. Ilakkiya from fourth standard. G. Vignesh from fifth standard. G. Vignesh. G. Mukesh from fifth standard is receiving his first rank prize. D. Bharat from seventh standard. A. Nandini from eighth standard. She is the first rank student of this academic year 23-24. C. Pranav from ninth standard. J. Harini receiving her first rank prize. A. Niveta from 11th B. Rank prize. R. Karthikeyan from LKG is receiving his second rank prize. Vijay Dheeran Hariharan from UKG. YH Tanuja from first standard. She is getting the second rank prize. YH Tanuja.
YH Tanuja from second standard, Kadirelan R. Kadirelan from second standard, G. Sujita from third standard, second rank prize goes to G. Sujita. Yazhamudhan R, second rank prize goes to Yazhamudhan R. M. Batmesh from fifth standard is receiving his second rank prize. Muhammad Sabik, H. Muhammad Sabik from sixth standard. S.J. Loga Hariharan from seventh standard, he is receiving his second rank prize. G. Sriram from eighth standard. Shija Miss. M. Yamini from 10th standard. Pradiksha from 11th A. Vijayalakshmi from 11th B is receiving her second rank prize.
Ravindran என்ற மாணவன், 12th standard மாணவன், பள்ளி இயங்கிய 220 நாட்களில் ஒரு நாள் கூட தவறாது பள்ளிக்கு வந்திருக்கிறான். அந்த மாணவனை பாராட்டுவதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
Second standard, Ilavendhan S. He is getting his attendance prize. S. Ilavendhan from third standard. Yuvasri from fourth standard. A. Nandini from eighth standard. From eighth standard is getting her attendance prize. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அண்டர் 14லயும் அண்டர் 19லயும் த்ரோபால் மேட்ச்ல விளையாடினாங்க. அதுல வின்னர் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி டெனிகாய்ட்ல அண்டர் 14 டபுள்ஸ்ல Sachin Loga Hariharan. Now we are going to give the prize for the winner. Throwball under 14 எங்களுடைய பிடி மாஸ்டர் மிஸ்டர் சுரேந்தர் அவருடைய விகோரஸ் ட்ரைனிங்னால இந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து ஜோனல் மீட்ல வின் பண்ணி வந்தாங்க.
ஒரு 44 பள்ளிகள் கலந்துகிட்டதுல நம்முடைய மாணவர்கள் முதல் மாணவர்களாக வந்திருக்கிறாங்க. அப்படிதானே?
அண்டர் 14 14 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் படிங்க. நீ முன்னால
தம்பி ஃபேஸ் வரல பாரு சில பேருக்கு. இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. தம்பி ஃபேஸ் வரல. அப்படி இருங்க.
Ravendran, Haridharan, Sanjeev, Samraj, Raghuram, Raghavendra, Lingesh, Kathir, Santhosh, Gokulnath.
வந்து 64 பள்ளிகள் கலந்துக்கிட்டதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் தானே? ஃபர்ஸ்ட் பிரைஸா இரண்டாவதாக வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள். Thank you, thank you all.
Winner Sachin Loga Hariharan.
இல்லை வரக்கூடாது, வீடியோ போயிட்டு இருக்குல்ல. இங்கே பாருங்க சார், சார் இங்கே பாருங்க.
Winner Ravendran Samraj.
Sir இங்கே பாருங்க, கேமரா பாருங்க சார். தம்பி இங்கே பாருங்க, கேமரா.
Runner under 17 girls singles Harini.
இங்கே பாருமா, இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
17 boys Abhishek singles.
இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. இங்கே பாருங்க, கேமரா பாருங்க sir.
Handball under 14 runner Darshan, Mukesh, Mohammed Sabiq, Santhosh, Devendran, Prasannakumar, Sanjay Kumar, Sujith, Dinesh. லெவல்லையும் என் மாணவர்கள் வென்றிருக்கிறார்கள். Sachin and Hariharan, Loga Hariharan. Please give a big round of applause to them. District லெவல்ல போய் குழந்தைங்க ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்களே, ஒரு கரவொலி எழுப்பக்கூடாதா? கிளாப் பண்ணா ஹார்ட் அட்டாக் வராது தெரியுமா எல்லாருக்கும்? தயவு செய்து எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ஆசிரியர்களுக்கு ஒரு சின்ன பரிசு கொடுத்துட்டு உங்களை அனுப்பிச்சிடும். ப்ளீஸ் பி சீட்டட். கொஞ்சம் பாருங்க.
An eminent teacher,
madam இங்கே பாருங்க, கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க.
Sumathi from first standard, not first standard, she is handling first standard.
அவர் பாதியில் ஃப்ளைட்டில் இருக்காருண்ணா.
A best communication skilled lady. She is handling second standard.
ஏ ஒன்றும் முடியலடா,
A sincerity and dedicated teacher.
ஒன்றும் முடியல, முடியல அப்பான்ட்டேன். இங்கே பாருங்க சார், கேமரா பாருங்க. Okay okay
Sharmila, Gladys Vasti Sharmila, she is handling third standard. Sincere, dedicated and innovative teacher.
sir, camera பாருங்க,
Sri Sandhya, she is handling fourth standard. Sincere and dedicated teacher.
Camera பாருங்க, கேமரா பாருங்க
Arulmozhi from fifth standard, a best English communicative teacher.
sir, camera பாருங்க. மேடம் கேமரா பாருங்க.
Bharati from sixth, Bharati, she is handling sixth standard. Hardworking teacher.
Madam இங்கே பாருங்க, சார் இங்கே பாருங்க.
Sangeeta, Mrs. Sangeeta, she is handling 7th standard, a dedicated and sincere teacher.
Madam இங்கே பாருங்க sir.
Haripriya, she is handling 8th standard, a dedicated and sincere teacher, 10th standard teacher,
madam sir இங்கே பாருங்க.
An eminent and dedicated teacher. Mrs. Kalavati, she is handling 11th standard. Mrs. Shija, 12th standard class teacher, an eminent and dedicated teacher.
Camera பாருங்க
Our PT master, எங்க மாணவர்கள் வந்து எல்லா பரிசையும் வென்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம், முக்கிய காரணம் எங்க PT master தான். அவருக்கு ஒரு பெரிய கரவொலி எழுப்புங்கள்.
சார், கேமரா பாருங்க sir, camera camera
PT master அவர் தொட்டதெல்லாம் தொடங்கும், போன இடமெல்லாம் ஜெயிக்கும். அதாவது ஜெயிக்க தோக்கலமாக இருந்தால் கூட ஜெயிச்சுட்டு வந்துடுவார். ஏறத்தாழ இந்த ஓராண்டுகளாக எங்களுடைய மாணவர்கள் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் பல வெற்றிகள், வெற்றி படிக்கட்டுகளை தொட்டதற்கு அவர் காரணம். அவருக்கு இந்த பள்ளி தன்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அவ்வளவு இயக்கிய உங்களுடைய பிரின்சிபாலுக்கு இல்லை ஆளார் கிளாப் ஹேண்ட், நீங்க எல்லாரும் சேர்ந்து கொடுங்க. வாங்க எல்லா டீச்சர் வாங்க. வருஷமா ஒரு பள்ளிகளை உருவாக்குனவங்க, சிறந்த ஆங்கில புலமை. இந்த பிள்ளைகள்லாம் ஆடினாங்கன்னா ஆடவும் செய்வாங்க, நாடகம் எழுதுவாங்க, பாட்டு எழுதுவாங்க, எல்லாம் எழுதுவாங்க. அவங்க வந்ததுனால எனக்கு ஒரு பாதி வேலை மிச்சமாகி போச்சு. முன்னால் நான் அந்த காலம் நான் தான் எழுதிக்கிட்டு இருப்பேன். அந்த பெருமாட்டியை, அந்த பரிசை இந்த ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரும் அவங்களுக்கு கொடுங்க.
She is a lovely woman in this school. They are very hardworking women, and we are all very proud of her. And where she has to be stern, she will be, and where she has to be liberal, she will be. And we all love you so much, ma'am. Thank you.
Thank you miss.
சொல்லுங்க,
இல்லை கேமரா
வாங்க, சொல்லுங்க.
நில்லுங்க நில்லுங்க. ஆ
உங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பெருசா வாங்கிக்கலாம்ல.
இங்கே கேமரா பாருங்க. அப்படியே இருங்க. ஆ செக் பண்ணாத. ஆ எடுக்கிறேன், சும்மா செக் பண்ணிக்கிறேன், லைட் பார்த்துக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. சரி வெயிட் பண்ணுங்க. எல்லாம் ஸ்மைல் பண்ணுங்க, யாரும் சிரிக்கவே இல்லை. லாஸ்ட்டாக ஃபோட்டோ.